bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்று இந்த காலத்தின் பெருமையை நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு காலகட்டம்னு சொல்லுவாங்க. இந்த மனித வாழ்வு ஒவ்வொரு காலகட்டத்திலும் எத்தனையோ தடைகளும் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை கடந்து வருவதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் போது நம்ம பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசன்னத்தின் மூலம் பலாபலங்களை எல்லாம் சொல்லி வருகின்றேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அற்புதமான மாதம் ஆடி மாதம். அதாவது சூரியன், அதாவது பிதுர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சிம்மத்தில் வலுப்பெறும் போது குறிப்பாக ஆவணி மாதத்தை பார்த்தீங்கன்னா எந்த காரியத்தை செய்தாலும் அது வெற்றி வரும். இதுவரை தடைபட்டு போன அத்தனையுமே அந்த தடை நீங்கி வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புதமான மாதமாகத்தான் இருக்கின்றது. கண்ணன் சொல்வார் அல்லவா, நான் மாதங்களில் மார்கழி என்று சொன்னாலும் கூட ஆடி மாதம் அம்மனுக்கு உரிய மாதமாக இருந்தாலும் கூட இந்த ஆவணி மாதம் வாழ்க்கையில் ஒரு திருப்பணி தரக்கூடிய மாதமாகத்தான் அமைகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது இது இன்னொரு சிறப்பும் உண்டு இந்த மாதத்துக்கு. சிரவண நட்சத்திரமாகிய திருவோணம் பௌர்ணமியிடம் இணையும் மாதமும் இந்த மாதம்தான். அதே நேரத்தில் சிரவண மாதம் என்று கூட இதை சொல்வார்கள். அப்படி சிறப்பு அடுக்கிக் கொண்டே போகலாம். அதே நேரத்தில் இந்த மாதத்துல தான் அறிவு மட்டுமல்ல, ஆற்றல் மட்டுமல்ல, ஒரு குரு தன்மை மிக்க இழந்ததை திரும்ப பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி தான் ஹயக்ரீவர். அவருடைய ஜெயந்தியும் இந்த மாதத்தில் தான் வருகின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஆங்கில மாதம் 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர் ஜெயந்தி செவ்வாய்க்கிழமை வருகின்றது. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் ஹயக்ரீவர் ஜெயந்தி சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அவசியம் நீங்கள் வந்து கலந்துக்கணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். ரிஷபராச ஆன்மீக சகோதர சகோதரிகளை, பட்ட கஷ்டத்திற்கும் அனுபவித்த துன்பத்திற்கும் துயரத்திற்கும் ஒரு விடிவு தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் ரிஷபராசிக்கு அமைகின்றது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யோகாதிபதியாகிய சூரியன் சாதகமாக இருக்கின்ற ஒன்றே போதுங்க. ஒரு சூரியனை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதி மட்டும் கிடையாது, இது ரிஷபராசிக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை அவர் அமைத்து தருகின்றார். அதே நேரத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகத்தினுடைய நிலைப்பாடை வச்சு நம்ம சொல்ல முடியாது. அந்த வகையில பார்க்கும் பொழுது மற்ற கிரகங்களும் அனுகூலமாக இருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் செவ்வாய் சிறப்பாகவே அமைகின்றார்.
அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு அடி மண் கூட சொந்த இடம் இல்லையே, ஒரு வீடு வாங்கிட்டா கட்ட முடியாம பொருளாதார நெருக்கடியில் தவிக்கின்றோமே என்றாலும் கலங்கியவர்களுக்கெல்லாம் சூரியன் ஒருவரே இந்த ஆவணி மாதத்தில் சிறப்பான பலனை தரப்போகின்றார். வீடு மனை வாங்கவும் எல்லா வகையிலும் செல்வாக்கு அதிகரிக்கின்ற ஒரு சூழ்நிலையை இந்த மாதம் உங்களுக்கு அமைத்து தர, கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. சிறுவருக்கும் ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் கோபதாபங்கள் இருந்தாலும் கூட விட்டு கொடுத்து ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையும் இந்த ஆவணி மாதத்திலே அமையும். குறிப்பாக சொல்ல போனால் தடைபட்டு போன திருமணம், சுபகாரியங்கள் இந்த மாதத்தில் நடப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் இந்த ஆவணி மாதத்திலே அமைகின்றது. சனி பலம் பெற்று இருக்கின்றார். அதே நேரத்தில் தொழில் நன்றாக இருக்கும். காரணம் என்னன்னா, தொழிலிருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளையும் படிப்படியாக குறைந்து ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்கின்ற ஒரு அருமையான காலம் இந்த ஆவணி மாதம். ரிஷபராசிக்கு குடும்பத்துல சுபகாரியம் நடக்கும். நீங்கள் ஏதோ ஒன்று நினைக்க அது வேறு பிரச்சனையா மாறி சங்கடப்படுத்தும் சூழ்நிலை இருந்தாலும் கூட அது மாறி சங்கடமில்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு அமைப்பதற்கான ஒரு நல்ல மாதமும் ஒரு நல்ல காலமும் இந்த ஆவணி மாதம்தான். சூரியன், களத்திரகாரகன் சுக்கிரன், கிரகங்களால் பல நன்மைகளை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாகன யோகமும் அமைந்துள்ள பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனம் வாங்குவதற்கும் புதிய வாகனம் அமைவதற்கும் ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இது. வக்ரகதியில சனி பகவான் உள்ளதுனால மிகவும் கவனமா இருக்கணும். அதாவது வார்த்தை பேசும்போது சரி, தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பது சிறப்பு. அதே நேரம் தவறான மனிதர்களோடு பழக்க வழக்கம் இருந்தால் அது இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். கொஞ்சம் கவனமா இருந்தாலே போதும், இந்த ஆவணி மாதத்தை அற்புதமாக மாற்றுகின்ற ஒரு வல்லமை உங்களுக்கு அமைந்துவிடும். குறிப்பாக சொல்லப்போன சிறு தவறு கூட பெரும் பிரச்சனையை கொண்டு விடக்கூடும் சனியின் காரணமாக. கொஞ்சம் கவனமா இருங்க. சூரியன் சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பதனால சிரமங்கள் சற்று குறைந்து விடும், கவலைப்பட வேண்டாம். அது மட்டும் கிடையாதுங்கன்னா வருமானம் திருப்திகரமாகவே அமைந்துவிடும். இந்த மாதத்துல ஏற்கனவே கடுமையான போராட்டம், ஒரு வெற்றியை நோக்கி நகர வேண்டுமானால் தொழிலில் வாழ்க்கையில கடுமையான போராட்டத்தை சந்தித்து வந்தவர்கள் இந்த மாதம் நீங்கள் எந்த போராட்டமாக இருந்தாலும் கடுமையான நெருக்கடி இருந்தாலும் இறுதி வெற்றி என்னவோ ரிஷபராசிக்குத்தான் அமைகின்றது. கிரகங்கள் சுபபலம் பெறுவதனால படிப்படியால மாணவர்களுக்கு நல்ல படிப்பு, ஒரு அறிவு, திறமை. அதே நேரத்தில் தவறான சேர்க்கை இருந்தால் அது வேண்டாங்க. எதிர்கால நலனை கருதி தன் எதிர்கால நலன் மட்டும் கிடையாது, நம்முடைய வெற்றிக்கு நம் தாய் தந்தையர் எந்த அளவுக்கு போராடுறாங்க, அவருடைய நலன் நினைத்தும் படிப்புல கவனம் செலுத்துவது இந்த மாதத்தில் சிறப்பு. குடும்ப பொறுப்பு மட்டுமல்ல, அரசு துறைகளில் வேலை செய்கின்ற சகோதர சகோதரிக்கெல்லாம் ஒரு பொன்னான காலம் இந்த ஆவணி மாதம். காரணம் என்ன, குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு முயற்சிகளை வெற்றியை தேடி வரும். உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த கசப்புகள் எல்லாம் படிப்படியாக மாறிவிடும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் சிலருக்கு அமையும். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதிர்பாராத பணவரவுகளும் இந்த காலகட்டத்தில் அமையும். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு அற்புதமான அமைப்பில் அமர்ந்திருக்கின்றார். கொஞ்சம் முன்கோபத்தை விட்டு விடுவீர்களானால், எதையும் அவசரப்படாமல் நிதான போக்கை கையாள்வீர்களானால் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. கலங்கி போன வாழ்க்கையும் சரி, இதுவரை சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தின் காரணமாக கடுமையான போராட்டத்தை சந்தித்த வாழ்க்கையில ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு காலம் இந்த ஆவணி மாதம். பார்த்தீங்கன்னா சிலருக்கெல்லாம் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போராடுவீங்க இல்லைங்களா, அதான் ருணம்னு சொல்லுவாங்க. ரணம்னா நோய், ருணம்னா கடன் சொல்லுவாங்க. அந்த ரணம் ருணம் ரெண்டையும் தீர்கின்ற ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு பொன்னான மாதமாக, நற்பலன் தரக்கூடிய மாதமாக அமையும். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. இந்த மாதத்தில் வருகின்றது ஆங்கிலம், அதாவது 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் ஹயக்ரீவருடைய வழிபாடு நீங்க தெரிஞ்சிருக்கணும். ஹயக்ரீவரை பற்றி நான் தனியாகவே பேசியிருக்கேன். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதஸ்ரீஸ்வரர் ஆலயத்தில் ஹயக்ரீவர் அற்புதமான ஒரு வடிவத்தில் இருக்கின்ற ஒரே ஒரு முறை ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்தோடு இந்த ஆலயம் வந்து ஹயக்ரீவருக்கு துளசி மாலை சாத்தி வழிபடுவது நீங்க மட்டும் இல்லைங்க, உங்க வம்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கல்வி அறிவு ஞானம் பெறுவதோடு அங்க ஒரு புத்தகத்தையோ ஒரு பேனாவையோ வச்சு எடுத்துட்டு போனீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். என்னை பொறுத்தவரை ரிஷபராசிக்கு இழந்ததை திரும்ப பெறக்கூடிய பிரச்சனை இல்லாத நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல மாதமாகத்தான் இந்த ஆவணி மாதம் அமைகின்றது.